வணக்கம். இந்த பதிவு இப்போ சமீபத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போட்ட மாவட்டங்களெல்லாம் புரட்டி போட்ட அந்த மிக்ஜாம் புயல், அந்த மிக்ஜாம் புயலுங்கிற அந்த புயல் ஜோதிட ரீதியாக ஏன் வந்தது என்ற ஒரு சின்ன ஒரு ஆய்வு. அதை நான் உட்காந்து ரொம்ப யோசித்தேன். நான் சென்னையில் தான் இருக்கேன், வளசரவாக்கத்தில் இருக்கேன். எங்கள் பகுதியில் ஒன்றும் பெரிய வெள்ளங்கள் இல்லை. மற்ற பகுதிகளெல்லாம் போட்டில் போகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு, நிறைய கஷ்டப்பட்டாங்க. நிறைய சென்னையில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப அவதிப்பட்டாங்க. நீங்கள் எல்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய பாதிப்புகள் ஆளானாங்க. சாப்பாடு இல்லாமல், கட்டிக்க துணி இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், இரவு பகலாக குழந்தைகளை வச்சுக்கிட்டு மிகுந்த துன்பத்துக்கு ஆளானாங்க. இது நடந்தது. முதல்ல ஜோதிட ரீதியாக ஏன் இப்படி 40 வருடத்திற்கு முன்னால் நடந்தது, இப்போ ஏன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு பண்ணேன். அதில் என்ன காரணம்னா, சுக்கிரன் ஐப்பசி 16ஆம் வரை கன்னி துலாமில் இருக்கார். அப்படின்னா அது மழை ராசி, மழை அதிகமாக இருக்கும். விருச்சிகம் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி கேது கார்த்திகையிலும் துலாத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. இது அதிக மழை. அதே மாதிரி குரு வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கு. குரு வர்க்கோத்தமம் அடைந்தால் அதிக அளவு மழை. இந்த 3 கான்செப்டில் 40 வருடத்திற்கு முன்னால் உள்ள மழை கிட்டத்தட்ட 28 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்திருக்கிறது. இது ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியும். நீர் ராசிகள் 1, 2, 3, 7, 8, 9 இவைகளெல்லாம் உச்சம். புதன் சுக்கிரன் அருகே சஞ்சரிக்குது. இந்த எல்லா கான்செப்டையும் வைக்கும் போது ஒரு 4 மடங்கு, ஏற்கனவே பெய்த மழையை விட ஒரு 4 மடங்கு அபரிதமான மழை. அதாவது ஒரு ஊர் தாங்கவே முடியாத அளவுக்கு ஒரு 48 மணி நேரம் கொட்டி தீர்த்தது. அப்படி கொட்டி தீர்த்தோன்னா என்னாச்சுன்னா, செம்பரம்பாக்கம் ஏரியில் முழு கொள்ளளவை தாண்டியாச்சு. அப்போது அது உடஞ்சிருச்சுன்னா சென்னையே இருக்காது. உண்மை அதுதான். செம்பரம்பாக்கம் என்கிற ஏரி உடைந்தால் சென்னை மாநகர் அழிந்துவிடும். அதனால் உடனே அதை திறந்தாங்க. திறந்து ஒரு 6000 கனஅடி திறந்து விட்டாங்க. இந்த தண்ணீர், அந்த கூவத்தில் போன தண்ணீர் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊருக்குள் வந்துடுச்சு. ஏரியெல்லாம் நிரம்பிடுச்சு. மொத்தம் சென்னையை சுற்றி 14 ஏரிகள். அப்போது தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து நிறைய உதவி செய்தாங்க. அதாவது 200 கோடி 300 கோடி வாங்குகிற பெரிய நடிகர்கள் யாரும் அல்ல. சின்ன திரையில் இருக்கக்கூடிய அந்த பாலாங்கிற அந்த ஒரு சின்ன பையன், அதுக்கப்புறம் அறந்தாங்கி நிஷாங்கிற ஒரு சகோதரி, இவங்கெல்லாம் வந்து அற்புதமாக அவங்களுக்கு கையில் என்ன இருக்கோ கொடுத்து இந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்றினாங்க. அதே மாதிரி அந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் சும்மா சொல்லக்கூடாது, 4-5 நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க ஆட்களோடு வந்து படகுல சாப்பாடு, தண்ணீர் எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ உண்மையிலே செய்தார். அதே மாதிரி நிருபர்கள் கேட்கும்போது கூட அவர் சொன்னார், இந்த நேரத்தில் அரசியல் பண்ணக்கூடாது, ஏழைகளுக்கு உதவுவோன்னு. உண்மையிலே அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். அதுபோல் நம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் குறை சொன்னாங்க. நான் என்ன செய்கிறேன், அந்த இடத்துல கடவுளே முதலமைச்சர் நாற்காலியில் இருந்தாலும் அந்த 48 மணி நேரம் அபரிதமான மழை, இந்த வெள்ளம், இதை வந்து சென்னை மாநகர் தாங்காது. நீங்கள் 4000 கோடியில் அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு அதிகமான மழையை தாங்குவதற்கு சென்னையில் எந்த நகரும் தாங்காது. அதனால் அவருடைய 74 வயசுலையும் ஓடி உழைச்சார். அதே மாதிரி அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலினும் ரொம்ப சிறப்பாக அவர்கள் டீமை வச்சுக்கிட்டு எல்லாம் செயல்பட்டாங்க. நிறைய சின்ன சின்ன தன்னார்வலர்கள்லாம் வந்து உதவி செய்தாங்க. ஒரு அளவுக்கு மேலே மழைன்னா யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை இயற்கையின் சதி. அதே மாதிரி ஐயா எடப்பாடி ஐயாவும் நிறைய வந்து உதவிகள்லாம் செய்தார். அதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. என்ன எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு நம்ம ஆளுங்கட்சியை குறை கூறுறதுக்கு பல வழிகள் இருக்குது, பல நேரங்கள் இருக்குது. இது வந்து சமயம் அல்ல. ஏனென்றால் அவர் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அதிகாரியும் கூப்பிட்டு அந்த சென்னை மாநகர மேயர், அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் அந்த சுகாதாரத்துறை அதிகாரி, அவங்கெல்லாம் வந்து திட்டம் போட்டு விடிய விடிய யாருமே தூங்கலை. 4 நாட்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்க. தண்ணியை குறைப்பதற்கு அத்தனை இயந்திரங்களும் பயன்படுத்தப்பட்டது. சும்மா சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் குறையில்லாமல் செய்தார்கள் என்பதற்கு என்ன சாட்சின்னா, மத்திய அரசிலிருந்து வந்தக்கூடிய அந்த நிவாரண அந்த இதை பகுதி பார்வையிட்ட அந்த மத்திய அரசு அதிகாரிகள், அந்த வெள்ளத்தை பார்வையிட்ட வந்தவர்கள் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு மனசார சொல்லிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அந்த அளவுக்கு ஒரு இணக்கமான போக்கு இல்லை. ஆனாலும் அவர்கள் வெளிப்படையாக தமிழ்நாடு அரசு நல்ல சிறப்பாக செயல்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் தயவுசெய்து தமிழக முதல்வரை குறை சொல்வதை விடுங்க. அவருக்கு 74 வயசாச்சு. இளைஞரை போய் ஓடி ஓடி உழைக்கிறார், கஷ்டப்பட்டு எல்லா மக்களையும் போய் கவனமாக பார்க்குறார். இப்போ பாருங்கள், ஒருவருக்கு 6000 ரூபாய் 4 மாவட்டத்துக்கும் கொடுக்க சொல்லிட்டார். எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுக்கு வர வேண்டிய எல்லா இந்த 4000 ரூபாயில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு வேணால் சாப்பாடு செலவு எல்லாம் செஞ்சுக்கலாம். இதை விட ஒரு அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? இன்னும் மத்திய அரசாங்கத்திலேருந்து சரியான உதவி வரல, இருந்தாலும் தமிழக அரசு செய்கிறது. அதனால் குறை சொல்வதை விட்டுட்டு நம்ம ஆளுங்கட்சிக்கு, நம் தமிழக முதல்வருக்கு நம்ம எல்லாம் கைகோர்த்து நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களை பாராட்டினா இன்னும் அவங்க நமக்காக உழைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நான் சொல்கிறேன். அரசியலில் இருக்கக்கூடியவங்க, நம்மை ஆள்கின்றவர்கள், தமிழ்நாடு அரசை நம்ம தட்டி கொடுத்து நம்ம எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் அவர்கள் இதை விட இன்னும் பல மடங்கு சிறப்பாக செய்வார்கள். அதனால் நம்ம எல்லோரும் ஒத்துழைப்போம். முதல்வரை யாருமே வந்து குறை சொல்லாதீங்க, அவர்களை பாராட்டுங்க. அவர்கள் செயல் பாராட்டத்தக்கது. அதனால் இந்த மிக்ஜாம் புயல் என்பது இயற்கையினுடைய சதி. 4 பங்கு அதிகமான மழை வந்ததனால் நம் சென்னை மக்கள் பக்கத்தில் செங்கல்பட்டு மற்ற மாவட்டங்கள்லாம் பாதிச்சதே தவிர இது யாருடைய சதியும் இல்லை, இயற்கையினுடைய அதிகமான அன்பு அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி சென்னை பழையபடி சாதாரண சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. எல்லாருக்கும் 6000 ரூபாய் கொடுத்தாங்க.
ஜோதிட ரீதியில் பார்த்தா இந்த காரணங்கள்லாம் மிக்ஜாம் புயலுக்கு வந்துச்சு. அதே மாதிரி சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தா எல்லோரும் சேர்ந்து மிக்ஜாம் புயலை எதிர்த்து வெற்றி பெற்றுட்டோம். எல்லோரும் தமிழக மக்கள் வளமோடு நலமோடு இருக்கணும். அதற்காக மிக்ஜாம் புயலுக்காக பாடுபட்ட ஒவ்வொரு சாமானியர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், வணக்கம்.